لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على محمد وعلى آله وصحبه وسلم. اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين. اللهم اغفر لهم وارحمهم. اللهم اغفر لهم وارحمهم وعافه واعف عنهم وأكرم نزلهم واغسلهم بالماء والثلج والبرد ونقهم من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس. اللهم أبدلهم دارا خيرا من دارهم وزوجا خيرا من زوجهم وجيرانا خيرا من جيرانهم. اللهم أدخلهم الجنة. اللهم أدخلهم الجنة وأعيذهم من عذاب القبر وعذاب النار. اللهم اجعل قبورهم روضة من رياض الجنان. اللهم اجعل قبورهم روضة من رياض الجنان ولا تجعل قبورهم حفرة من حفر النيران برحمتك يا أرحم الراحمين. اللهم حوالينا ولا علينا. اللهم صيبا نافعا. اللهم حوالينا ولا علينا برحمتك يا أرحم الراحمين. برحمتك يا أرحم الراحمين. ரப்பே ரஹ்மானே, இரக்கமானவனே, அன்பானவனே, உன்னிடத்தில் உன்னுடைய அடிமைகள் கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களை பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். பாவம் செய்தவர்கள் என்று ஏற்றுக்கொள்கிறோம் யா அல்லாஹ். பாவம் செய்துட்டோம் யா அல்லாஹ். தெரிந்தும் தெரியாமலும் செய்துட்டோம் யா அல்லாஹ். மனிதர்கள் என்ற ரீதியில பாவம் செய்துட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் தௌபா செய்கிறோம் யா அல்லாஹ். தௌபா செய்வதற்கு ஆசை இருக்கிறது யா அல்லாஹ். அதனால் தான் உன்னிடத்தில் கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களை பாவங்கள் எல்லாம் மன்னிச்சிரு யா அல்லாஹ். நீ இரக்கமான ரப்பு யா அல்லாஹ். இரக்கமான ரப்பு யா அல்லாஹ். யா அல்லாஹ், தாய் எவ்வளவு பல மடங்கு இரக்கமான ரப்பு யா அல்லாஹ். உன் இரக்கம் முந்தியது யா அல்லாஹ். உன் கோபத்தை விட உன் இரக்கம் முந்தியது யா அல்லாஹ். யா நூறு கொலை செய்தவனை மன்னித்தவன் யா அல்லாஹ். நூறு கொலை செய்தவனை மன்னித்தவன் யா அல்லாஹ். வானத்தின் முகட்டளவுக்கு பாவம் செய்து விட்டோம், உன்னிடத்தில் தௌபா கேட்டால் நீ மன்னிப்பா என்று சொல்கிறாய் யா அல்லாஹ். அந்த அளவுக்கு பாவம் செய்யலை யா அல்லாஹ். உன்னிடத்தில் ஏந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிச்சிரு யா அல்லாஹ். முழு முஸ்லிம் சமுதாயத்துடைய பாவத்தை மன்னிச்சிரு யா அல்லாஹ். அல்லாஹ் முஸ்லிம் ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவத்தை மன்னிச்சிரு யா அல்லாஹ். ரப்பே, எங்களை மன்னிக்கிறதால உனக்கு எதுவும் குறைக்க போற குறைய போற இல்லை யா அல்லாஹ். நாங்க செய்த இரவையில வெளிச்சத்துல கூட்டாக தனிமையாக உள்ளூர்ல வெளியூர்ல மறைச்சு ரகசியமாக ரகசியமாக செய்த எல்லா பாவத்தையும் மன்னிச்சிரு யா அல்லாஹ். இன்றையிலிருந்து தௌபா செய்றோம் யா அல்லாஹ். மா அல்லாஹ் தௌபா செய்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களை ஏற்றுக்கொள்ளு யா அல்லாஹ். எங்களால சோ- எங்களை வச்சு சோதிச்சிடாதே யா அல்லாஹ். எங்களோட பாவத்தை வச்சு உம்மத்தை சோதிச்சிடாதே யா அல்லாஹ். பாவங்கள் அதிகரிக்கும் போது யா அல்லாஹ் உன்னுடைய அதாபை நீ இறக்கிறாய் யா அல்லாஹ். உன்னுடைய அதாபை நீ இறக்கிறாய் யா அல்லாஹ். நாங்க தௌபா கேட்கிறோம் யா அல்லாஹ். யார் யாரெல்லாம் தௌபா செய்யாமல் இருக்கிறார்களோ அவங்களுக்கும் சேர்த்து கேட்கிறோம் யா அல்லாஹ். அவங்கள பாவத்தை மன்னிச்சிடு யா அல்லாஹ். ஹிதாயத்தை கொடுத்துடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்துடு யா அல்லாஹ். அவங்களையும் சேர்த்து தான் கேட்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் நீ குர்ஆனில் வாக்களிக்கிறாய் யா அல்லாஹ். ஒரு சமுதாயம் ஒரு கூட்டத்துக்கு இஸ்திக்ஃபார் செய்யும் போது நீ ஏற்றுக்கொள்கிறாய் என்று சொல்கிறாய் யா அல்லாஹ். யார் யாரெல்லாம் தௌபா செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் சேர்த்து கேட்கிறோம் யா அல்லாஹ். நம்ம எங்கள் பாவம் செய்வதனால் நல்லவர்களுக்கும் சேர்த்து சோதனை யா அல்லாஹ். நல்லவர்களுக்கும் சேர்த்து சோதனை வரும் யா அல்லாஹ். நாங்கள் செய்த பாவம் யா அல்லாஹ், சிறார்கள் ஷஹீதாயிட்டாங்க யா அல்லாஹ். நாங்க செய்த பாவம் யா அல்லாஹ், பெரியவர்களாகி நாங்கள் செஞ்ச பாவத்தினால சிறார்கள் ஷஹீதாயிட்டாங்க யா அல்லாஹ். அது கலா கதிர் யா அல்லாஹ், நாங்க ஏற்றுக்கொள்கிறோம் யா அல்லாஹ். அந்த சிறார்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுத்துரு யா அல்லாஹ். ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுத்துரு யா அல்லாஹ். உயர்தரமான சொர்க்கத்தை கொடுத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ஹாஃபில்களாக வேண்டும், இந்த தீனை நிலைநாட்ட வேண்டும் என்று மதரசாக்களுக்கு சென்றவங்க யா அல்லாஹ், மதரசாக்களுக்கு சென்றவங்க யா அல்லாஹ். ஹாஃபில்மாருடைய பட்ட அந்த சிறப்பு அவங்களுக்கும் கொடுத்துரு யா அல்லாஹ். இக்ரா வர்த்தகி என்று நீ சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை இந்த ஷஹீதான இந்த மாணவர்களுக்கு நீ சொல்லிடு யா அல்லாஹ். அந்த மாணவர்களுக்கு ஆலிம்களுடைய, ஆபில்களுக்குரிய, தக்வாதாரிகளுக்குரிய, ஷஹீதுக்குரிய அந்தஸ்தை கொடுத்துரு யா அல்லாஹ். சிறார்கள் யா அல்லாஹ் எந்த பாவமும் செய்யாதவர்கள் யா அல்லாஹ். நாங்க தான் காரணம் யா அல்லாஹ். எங்களை போன்றவர்கள் தான் காரணம் யா அல்லாஹ். நாங்க செய்த பாவம் நல்லடியாருக்கும் சோதனை வருகிறது யா அல்லாஹ். அல்லாஹ் அல்லாஹ் ரசூல் ரசூல் என்று நாவால மொழிஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய அந்த சிறார்கள் யா அல்லாஹ் மரணிச்சுட்டாங்க யா அல்லாஹ். ஒன்றும் செய்ய இயலாது யா அல்லாஹ். கலா கதிரை ஏற்றுக்கொள்கிறோம் யா அல்லாஹ். அந்த சிறார்களுக்கு சொர்க்கத்தை நீ கொடுக்கணும் யா அல்லாஹ். இவ்வளவு பேரும் யா அல்லாஹ் முழு ஸ்ரீலங்கா முழு உலகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அந்த சிறார்களுக்கு சிபாரிசு செய்கிறோம் யா அல்லாஹ். சிபாரிசு செய்கிறோம் யா அல்லாஹ். ஹாஃபிலுடைய பட்டத்தை கொடுத்து சிபாரிசு செய்கிறோம் யா அல்லாஹ். அந்த சிபாரிசை நீ ஏற்றுக்கொண்டு விடு யா அல்லாஹ். ரப்பே, ஒரு ஹாஃபில் ஒரு மாணவனுடைய ஜனாசா மீட்கப்படவில்லை அல்லாஹ். தேடுகிறோம் யா அல்லாஹ், தேடுகிறோம் யா அல்லாஹ். முழு முஸ்லிம் சமுதாயமும் கவலையாக இருக்கியா அல்லாஹ். அல்லாஹ் முஸ்லிம் சமுதாயத்தை நீ தலாலத்துல போட மாட்டாய் அல்லாஹ். இந்த ஜனாசாவை எடுக்காட்டி முஸ்லிம் சமுதாயத்துக்கு பல பக்கத்திலிருந்து பிரச்சனை இருக்கியா அல்லாஹ். நீ அதை அறிஞ்சவன் யா அல்லாஹ், உன்னுடைய வாக்கு இருக்கியா அல்லாஹ். முஸ்லிம் சமுதாயத்தை நாங்கள் தலாலத்துல போட மாட்டோம் என்னோட வாக்கு இருக்கியா அல்லாஹ். அந்த வாக்கை நிறைவேற்ற அந்த ஜனாசாவை எங்களுக்கு தந்திரியா அல்லாஹ். அந்த பெற்றோர்களுடைய நிலைமையை யோசித்து பாரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மரணிச்சதை ஏற்றுக்கொள்ளலாம் யா அல்லாஹ், மரணிச்சதை ஏற்றுக்கொள்ளலாம் யா அல்லாஹ். எல்லோருக்கும் மரணம் இருக்குன்னு ஈமான் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ், அதை ஏற்றுக்கொள்ளலாம் யா அல்லாஹ். ஜனாசா கிடைக்காட்டி எப்படி யா அல்லாஹ்? அதை ஏற்றுக்கொள்ள இயலாது யா அல்லாஹ். அந்த பெற்றோர்களுக்கும் ஏற்றுக்கொள்ள இயலாது யா அல்லாஹ். முஸ்லிம் சமுதாயத்துக்கு ஏற்றுக்கொள்ள இயலாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், முழு உலகத்திலும் துஆ நடக்குது யா அல்லாஹ். ஒரு அவுலியா இல்லையா யா அல்லாஹ். ஒருவருடைய துஆவை நீ கபூல் செய் யா அல்லாஹ். அந்த ஜனாசாவை எங்களுக்கு தந்திரி யா அல்லாஹ். அந்த பெற்றோருக்கு ஆறுதலை கொடுத்துரு யா அல்லாஹ். மரணம் எல்லோருக்கும் இருக்கிறது என்று அந்த பெற்றோர்களுக்கு நீ விளங்கப்படுத்தி யா அல்லாஹ். மதரசாக்களை கபூல் செஞ்சிரு யா அல்லாஹ். அந்த மதரசா தவறு செய்யலை யா அல்லாஹ். அந்த மதரசாவில் இருக்கக்கூடிய அதிபர் கூட யா அல்லாஹ் சொந்த பிள்ளைகளை போன்று யா அல்லாஹ் பஸ்ஸில் ஏற்றி கொண்டுதான் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் சென்று விட்டு விட்டு வந்தார் யா அல்லாஹ். ஆனா உன்னுடைய கலா கதிர் இருக்கிறது ஒன்றும் செய்ய இயலாது யா அல்லாஹ். அந்த மாணவர்கள் மரணிக்கணும் என்று ஷஹீதாகணும் என்று உன்னை கலா கதிரில் இருக்கிறது யா அல்லாஹ். அந்த அதிபர்களும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவங்களையும் பாதுகாத்திரு யா அல்லாஹ். வெளிரங்கத்துல பாவம் செஞ்சுட்ட போல தவறு செஞ்சிட்ட போல எங்களை விளங்கலை யா அல்லாஹ். அவங்களை நீ பாதுகாத்திரு யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, முஸ்லிம் சமுதாயத்தை பாதுகாத்திரு யா அல்லாஹ். மதரசாக்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். உலமாக்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஜனாசாக்களை எடுக்கிறதுக்கு யா அல்லாஹ் சில சகோதரர்கள் சாய்ந்தமருது, மாளிகைக்காடு, கல்முனை போன்ற எல்லா ஊர்களிலும் இருந்தவர்கள் ஜனாசா சங்கங்கள் யா அல்லாஹ் கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். அவங்களோட கஷ்டத்துக்கு நீ கூலிய கொடுத்திரு யா அல்லாஹ். சில பிற மதத்தவர்களும் தமிழர்களும் பிற மதத்தவர்களும் இதுக்கு உதவி செய்கிறார்கள் யா அல்லாஹ். அவங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்திரு யா அல்லாஹ். இஸ்லாத்தை விளங்கப்படுத்திரு யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த அனர்த்தத்தில் எங்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். நாங்கள் நாங்கள் தவறு செய்தாலும் உன்னை ரப்பாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ரசூலாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய ஈமானை கபூல் செஞ்சிரு யா அல்லாஹ். ரப்பே, எந்தெந்த ஏழைகள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த ஏழைகளுக்கு செல்வந்தர்களாகிய நாங்கள் உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திரியா அல்லாஹ், இந்த ஈமான தந்திரியா அல்லாஹ், எங்கள் அனைத்து துவாக்களையும் பாதுகாத்து கபூல் செஞ்சிரியா அல்லாஹ், முஸ்லிம்களையும் இஸ்லாத்தையும் பாதுகாத்திரியா அல்லாஹ், அது உன்னுடைய கையில் இருக்கிறது யா அல்லாஹ். மதரசாக்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். சிலர்கள் தவறுதலாக அழுகிக் கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ், அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்திரியா அல்லாஹ். எங்களது துவாக்களை முயற்சிகள் அனைத்தையும் கபூல் செஞ்சு யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா துஆனா إنك أنت السميع العليم. وصلى الله وسلم على نبيك الكريم وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.